கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சுபஹுடைய பாக்கியத்தை அதிகமானவர்களுக்கு தந்திருக்கிறார். சகோதரர்களே, ரமலான், ஷவ்வால், இரவு பகல் இப்படி மாறி மாறி வருவது இது அல்லாஹ்வுடைய ஒரு வல்லமையாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது வஹுவல்லதீ ஜஅலல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் ஆக்கியது ஹில்ஃபதன், வெவ்வேறுபட்டதாக மாறி மாறி வரக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எதற்காக தெரியுமா? லிமன் அராத ஐயத்தக்கர அவ் அராத ஷுகூரா. அல்லாஹ் சொல்கிறான், யார் பகலில் செய்த நலவுகள், பகலில் செய்த தீமைகள் இரவில் செய்யக்கூடாது, இரவில் செய்த பாவங்கள் பகலில் செய்யக்கூடாது. இவ்வாறு பகலையும் இரவையும் படைத்த ரப்புக்காக பிரித்தறியக்கூடிய, எந்த விடயம் பகலில் செய்தேன், எந்த விடயம் செய்ய மறந்தேன், இதையெல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடியதாகத்தான் அல்லாஹ் மாறி மாறி தருகிறார். அவ் அராத ஷுகூரா, அல்லது நன்றி செலுத்த நாடக்கூடியவர்களுக்கு. சகோதரர்களே, பகலில் ஒரு நலவான காரியம் செய்து விட்டோமா, இதற்கு தௌஃபீக் செய்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியதற்கு அல்லாஹ் இரவை தந்திருக்கிறார். சகோதரர்களே, இப்படி மாதங்கள், காலங்கள், நேரங்கள் மாறி மாறி வருவதும் இது அல்லாஹுடைய வல்லமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதமும் அடையக்கூடிய பாக்கியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மாதங்களுக்கு முன்னால் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்ற ஒரு மாதம் தான் இது. சகோதரர்களே, நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் எம்முடைய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறார். நாம் இந்த ரமலானை அடைந்து இந்த ரமலானில் பாக்கியம் பெற்றவர்களாக ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் எம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். சகோதரர்களே, இது எப்படியான மாதம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சய்யிது ஷுஹூர், மாதங்களில் தலைமை, தலையாய மாதம் என்ன தெரியுமா? ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம்.
சகோதரர்களே, ஏன் இந்த மாதத்திற்கு அல்லாஹ் ரமலான் என்று பெயர் வைத்தார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொன்னார்கள், லிஅன்னஹு யர்மது துனூப். ரமில யர்மது வண்டா அரபியில சுட்டரிக்கிறது, அப்படியோ கருகி சாம்பலாக்கி விடுறது. ஏன் இந்த மாதத்திற்கு அல்லாஹ் ரமலான் என்று பெயர் வைத்தான் என்றால், சகோதரர்களே, யர்மது துனூப், பாவங்களை எல்லாம் அடியோடு சுட்டரிக்கிறது. ஒரு மனிதன் ரமலானை அடையும் போது எந்த பாவமும் அற்றவராகத்தான் ரமலானை அடைகிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தஆலாவுடைய அந்த நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய மாதம். சகோதரர்களே, லேசான மாதம் அல்ல. ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 6 லட்சம் நபர்களை இஃப்தாருடைய நேரத்தில் நரகிலிருந்து விடுதலை செய்கிறார். சகோதரர்களே, எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? நரகத்திற்கென்று கட்டாயமானவர்கள், நரகம் கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு 6 லட்சம் நபர்களை ஒவ்வொரு நாளுடைய இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறார். சகோதரர்களே, இது மாத்திரமா சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானுடைய கடைசி நாளில், ரமலானுடைய கடைசி நாளில் இவ்வளவு நாளும் பிறை 1லிருந்து 28 வரைக்கும் 29 வரைக்கும் எத்துணை பேரை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்தானோ அதே தொகையான மக்களை கடைசி இரவில் அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறார். சகோதரர்களே, கிட்டத்தட்ட 1,80,00,000 நபர்கள், 1,80,00,000 நபர்களை இந்த ரமலானில் மாத்திரம் அல்லாஹ் விடுதலை செய்கிறான் நரகத்திலிருந்து. அதுவும் கடைசி நாளில் மாத்திரம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் நீங்களும் யோசிக்கணும், என்னுடைய பெயர் அந்த கொடூரமான நரகத்திலிருந்து விடுபடக்கூடிய பேராக ஆக வேண்டுமா? சகோதரர்களே, லேசான இடமா நரகம்? இன்றைக்கு சொல்றோம், அதுக்கு மாக்கள் வேணும் தானே. சகோதரர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 1000 நபர்களில் ஒருவர் தான் சுவர்க்கத்திற்கு, 999 நபர்கள் நரகத்துக்குரியவர்கள். எப்படியாப்பட்ட நரகம் சகோதரர்களே! எதற்காக ஆசைப்படுகிறோம்? அதற்கும் ஆள் தேவைதான் என்று எதற்காக சொல்கிறோம்? சகோதரர்களே, குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும், அல்லாஹ் சொல்கிறான், நீ ஆசைப்படக்கூடிய நரகம் இதுதான்.
ஒவ்வொரு தோலும் அந்த நரகில் போட்டு கருகி சாம்பலாகியதற்கு பின்னால் சகோதரர்களே, அதனுடன் முடிந்து விடாது. அல்லாஹ் சொல்கிறான், பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். அதோட முடிந்து விட்டதா? ஒரு தோல் கருகி சாம்பலாகி முடிந்து விட்டது என்று நினைக்கிறோமா? அல்லாஹ் சொல்கிறான், பத்தல்நாஹும் ஜுலூதன், இன்னும் ஒரு தோலை மாற்றுவோம். எதற்கு தெரியுமா? லியதூகுல் அஸாப், வேதனை சுவைத்துக்கோ. சொன்னியே உலகத்துல நரகத்துக்கும் ஆள் வேணும் தானே என்று, இந்த நரகத்தையா நீ ஆசைப்பட்டாய்? சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கொடூரமான நரகம், அங்கே பானமும் இருக்காது, உண்ணுவதற்கு உணவும் இருக்காது. என்ன பானம் சகோதரர்களே, என்ன பானம்? அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய பானம் நரகவாதிகளுடைய புண்களில் இருந்து வரக்கூடிய சீலை அல்லாஹ் கொடுப்பான். சகோதரர்களே, அதை அல்லாஹ் சும்மா கொடுக்க மாட்டான். அந்த சீலை அல்லாஹ் சுட வைத்து தான் கொடுப்பான். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சீலை அந்த மனிதன் அருந்த தேவையில்லை, அருந்துவதற்காக முகத்தடியில் வாயடியில் கொண்டு வருகிறார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய சதையெல்லாம் உருகி அந்த தண்ணீரில் விழும். சகோதரர்களே, இல்லா ஹமீம வ கஸ்ஸாகா. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஜூஸ் என்ன தெரியுமா? நரகவாதிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஜூஸ் என்ன தெரியுமா? மாதவிடாய் பெண்களுடைய மாதவிடாய் ரத்தம். சகோதரர்களே, இவ்வளவு கொடூரமான நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்யக்கூடிய மாதத்தை அடைந்திருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸியாமு ஜுன்னதுன் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கிறது. வஹிஸ்னுன் ஹஸீனும் மினன் நார், எதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம்? நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். சகோதரர்களே, இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்துவோம். ரமலானை பெருமதியாக பயன்படுத்துவோம். முதலாவது ரமலானுக்கு மஸ்ஜித் ஃபுல்லா நிறையும், இடமில்லாம மேலுக்கும் போவான். நாள் போக போக சகோதரர்களே பழைய நிலைக்கு வந்து விடுவோம். ஏன்? ஷைத்தான்கள் விலங்கிடப்படக்கூடிய மாதமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஜாஅ ரமலான், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திடம் சொல்கிறான், ஜிப்ரீலே, வான பூமிக்கு பெய்த்து ஷைத்தான்களை கட்டி கடல்ல கொண்டு போய்த்து வீசிடுங்க. ஏன் உலகத்தில் அட்டூழியம் புரியக்கூடிய மனிதனை நன்மை செய்யாமல் தடுக்கக்கூடிய அந்த ஷைத்தான்களை இந்த ரமலானுடைய மாதம் கடலில் விலங்கிட்டு வீசுங்கள். சகோதரர்களே, அப்போ ஷைத்தான் விலங்கிடப்பட்டா, ஷைத்தானே இல்லண்டா நானும் நீங்களும் மஸ்ஜிதுக்கு வருவதற்கு, அல்லாஹ்வுடைய அமல் இபாதத்துடன் தொடர்புபடுவதற்கு எது காரணியாக, தொடர்பு வராமல் இருப்பதற்கு எது காரணியாக இருக்குது? சகோதரர்களே, சிந்திப்போம், சிந்திப்போம். சென்ற ரமலான்களை போல வீணாக கழித்து விடாமல் இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்துவோம். எத்தனையோ நபர்கள் எங்களுடன் இருந்த இந்த மஹல்லாவில் தொழுத, எங்களுடன் தொழுத எத்தனையோ நபர்கள் இன்று மண்ணறையில் வாழ்க்கையில் சகோதரர்களே, இன்று மண்ணறை வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஃபர்து செய்தால் 70 ஃபர்துடைய நன்மையும், ஒரு சுன்னத்தான காரியம் செய்தால் ஒரு ஃபர்துடைய நன்மையும் கிடைக்கக்கூடிய மாதம் போய்விட்டது. சகோதரர்களே, இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு சஜிதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு சஜிதா, ஒரு சஜிதா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அந்த அடியாருக்கு சுவர்க்கத்தில் ஒரு கோட்டையை நாட்டுகிறார், ஒரு வீடு கட்டப்படுகிறது. எப்படியான வீடு தெரியுமா சகோதரர்களே? அதனுடைய விசாலம் 1500 கதவுகள் இருக்கிறது. ஒன்று ரெண்டல்ல, அந்த கோட்டையினுடைய கதவு 1500. சகோதரர்களே, ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு நிறத்திலான மரகதங்களும் முத்துக்களும் உடைய கோட்டை. அந்த கோட்டைக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா தங்கத்திலான ஒரு கோட்டை அமைக்கிறார். சகோதரர்களே, கல்லால் சீமெந்தியால் அல்ல, தங்கத்தினாலான கோட்டை. இது யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? ரமலானுடைய நாளில் ஒரு இரவில் செய்யக்கூடிய ஒரு சஜிதா. சுவர்க்கம் லேசான இடமா சகோதரர்களே? மாலா ஐனுன் ரஅத் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த கண்ணும் அந்த இன்பங்களை கண்டிருக்க மாட்டாது. வலா உதுனும் சமிஅத், எந்த காதும் இவ்வாறுதான் சுவர்க்கம் இருக்கும் என்ற வர்ணனையை கூட கேட்டிருக்க மாட்டாது. வலா கத்தர அலா கல்பி பஷர், மனிதனுடைய உள்ளத்தில் சுவர்க்கம் இவ்வாறுதான் இருக்குமோ என்ற எண்ணம் கூட கற்பனை கூட வந்திருக்காது. சகோதரர்களே, அப்படியான சுவர்க்கம் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹகி ரிவாயத்தில் வந்திருக்கிறது. ரமலானுடைய முதலாவது நாளில் நாம் இருக்கக்கூடிய இன்றைய நாள், இந்த நாளில் சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய அர்ஷுக்கு கீழால் இருந்து சுவர்க்கத்தினுடைய இலைகளில் இருந்து வரக்கூடிய ஒரு வாடை வீசும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வாடை பெய்த்து படக்கூடியவர்கள் ஹூருலின் பெண்கள். யார்? உலகியல்ல, உலக அழகி அல்ல சகோதரர்களே, சொர்க்கத்துடைய அழகிகள் அந்த வாடை பெய்து வீசும். வீசினவுடன் அவர்கள் கேட்பார்களாம், யா அல்லாஹ், இந்த வாடை எங்கிருந்து வருகிறது, எதற்காக வருகிறது? பதில் சொல்லப்படும், ரமலானுடைய முதலாவது நாளின்று. கேட்டதுடன் கேட்பார்கள், யா அல்லாஹ், எங்களுக்காக என்னின் மூலமாக அவர்கள் சந்தோஷப்படக்கூடிய, அவர்களின் மூலமாக நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய உன்னுடைய அடியார்களை எனக்காக ஏற்படுத்தித்தா. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 5 விடயங்களை அல்லாஹ் எந்த நபிக்கும் கொடுத்தது கிடையாது. எனக்கு இந்த ரமலானில் அல்லாஹ் 5 விடயங்களை தந்திருக்கிறார். சகோதரர்களே, முதலாவது விடயம், ரமலானை அடையும் போது அனைத்து மனிதர்களும் பாவம் அற்ற நிலையில் அடைகிறார்கள். இரண்டாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலானை அடைந்தவுடன் ஒவ்வொரு தனி மனிதனுக்காக மலக்குமார்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். சகோதரர்களே, யார் இஸ்திக்ஃபார் செய்வது? நானும் நீங்களும் அல்ல, மலக்குமார்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். யார் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்? அல்லாஹ்வுக்கு ஒரு கணம் கூட மாற்றம் செய்யாத மலக்குமார்கள் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார். சகோதரர்களே, மூன்றாவது விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ஏனைய நபிமார்களுக்கு கொடுக்காத மூன்றாவது பாக்கியம் என்ன தெரியுமா? ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா அதுவும் இஃப்தாருடைய நேரத்தில் லட்சக்கணக்கான மக்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறார். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா லட்சக்கணக்கான மக்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறார்.
அதுவும் இந்த ரமலானில் சகோதரர்களே, கிட்டத்தட்ட நான் சொன்னது கணக்கு 1,80,00,000 கடைசி நாளில் மாத்திரம். ஒவ்வொரு நாளும் 6 லட்சம் நபர்களை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற பாக்கியம் பொருந்திய ரமலான் வந்திருக்கிறது. அமல்களால் ரமலானை கழிப்போம், குர்ஆனை எடுப்போம். சகோதரர்களே, ஏதோ ஒரு மூலையில் தூசி படிந்து கொண்டு குர்ஆன் எமக்காக பதுஆ செய்து கொண்டிருக்கிறது. யாரும் மறந்து விடாதீர்கள். குர்ஆனை தூசி பட வைக்கிறோமா? குர்ஆனை ஒரு நாளிலாவது எடுத்து துடைத்து அதனை நாம் ஓதாமல் வைத்திருக்கிறோமா? சகோதரர்களே, எவ்வளவு காலம் குர்ஆனை ஒதுக்கி வைத்திருக்கிறோமோ, குர்ஆனை ஒரு மூலையில் போட்டு வைத்திருக்கிறோமோ, அந்த குர்ஆன் யார் போட்டாரோ அவருக்கு பதுஆ செய்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். நானும் நீங்களும் சகோதரர்களே இந்த மாதத்தை குர்ஆன் ஓதுவதற்கு பயன்படுத்துவோம். ஆக குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது ஓதுவோம். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 2 குர்ஆன்கள் ஓதுவார். சகோதரர்களே, மாதம் பூரா அல்ல, ஒவ்வொரு நாளும் 2 குர்ஆன்கள். தராவீஹ் தொழுகையில் அதில் ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். கியாமுல் லைல் தொழுகையில் 3 நாளுக்கு ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் வேலை இல்லாமலா இருந்தார்கள் சகோதரர்களே, எத்துணை நூல்களை கோர்த்து தந்தார்கள். குர்ஆனுக்கு அடுத்த சஹீஹான கிரந்தம் தான் புகாரி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 2 குர்ஆன்கள் ஓதுவார்கள். தராவீஹ் முழுவதும் ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். கியாமுல் லைலில் 3 நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடிப்பார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் முன்னோர்கள் குர்ஆன் ஓதிய விதம். ஆக குறைந்தது நானும் நீங்களும் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது ஓதி இந்த ரமலானில் ஒரு குர்ஆனையாவது பூர்த்தி செய்வோம். சகோதரர்களே, 5 நேர தொழுகைகள் இருக்கிறது. முதலாவது லுஹருக்கு வந்து விட்டோமா சகோதரர்களே, 4 பக்கம் ஓதுவோம். குர்ஆனில் 4 பக்கம் ஓதுவோம். 20 பக்கம் இருக்கிறது ஒரு ஜுசுவுக்கு. லுஹருக்கு 4 பக்கம், அசருக்கு 4 பக்கம், மகரிபுக்கு 4 பக்கம், இஷாவுக்கு 4 பக்கம், சுபஹுக்கு 4 பக்கம். சகோதரர்களே, இப்படி 4 பக்கம் ஓதினாலும் 5 நேர தொழுகைக்கு ஒரு குர்ஆன் முடிக்கலாம். ஆக குறைந்தது சகோதரர்களே, ஆக குறைந்தது ஓதுவோம்.
அதே போன்று சதகாக்கள் கொடுக்கக்கூடிய விடயம், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாதா முனாதின், ஒருவர் அழைக்கிறார், யா பாகியல் கைர், நலவு செய்ய ஆசைப்படுகிறாயா, சதகாக்கள் கொடுக்க ஆசைப்படுகிறாயா, அக்பில் வா, இதோ வந்திருக்கிறது ரமலானுடைய மாதம், ஒரு ரூபா கொடுக்கிறியா? சகோதரர்களே, ஏனைய மாதங்களில் அல்லாஹ் 700 ஆக்கி தருகிறானா, இந்த மாதத்தில் அதைவிட பன்மடங்காக்கி தருகிறார். ஒரு ரக்காத் தொழுகிறியா, சுன்னத் தொழுகிறியா, அல்லாஹ் ஃபர்லுடைய கூலியை தருகிறார். அக்பில், இதோ ஓடி வா, அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இந்த மாதத்திலும் கெட்ட விடயங்கள் செய்ய நினைக்கிறாயா, அக்சிர், நீ உண்ட எண்ணத்தை குறைச்சிக்கோ. இது கெட்ட விடயங்கள் செய்யக்கூடிய மாதம் அல்ல, இது நலவுகளின் பால் விரையக்கூடிய மாதம். ஏனைய மாதங்களைப் போல சாதாரணமான மாதம் அல்ல, இந்த மாதம் நலவின் பால் விரையக்கூடிய மாதம். அதனால் உன்னுடைய எண்ணத்தை நீ சுருக்கிக்கோ, நலவின் பக்கம் விரைந்து வா. ஒரு மலக்கு ஏலான் பண்ணுகிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானை அடைந்திருக்கிறோம். ஆரம்ப நாட்களை போன்று கடைசி வரையும் இந்த ரமலானை கழிப்போம், கடைசி வரையும் இந்த ரமலானை கழிப்போம். சகோதரர்களே, இந்த ரமலான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மிம்பரில் ஏறும்போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் அத்ரக ஷஹர ரமலான், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ஃபலம் யுக்ஃபர் லஹு, அவருக்காக அவருடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் வழங்கவில்லையோ, அவருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ, அதகலன் நார், அவன் நரகில் நுழைவான். ஃபஅபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்குவானாக. சகோதரர்களே, யாரு தூரமாக்குறது? படைத்த ரப்பு அல்லாஹ், கை கொடுக்கக்கூடிய அல்லாஹ், உதவி செய்யக்கூடிய அல்லாஹ் இவரை தூரமாக்குவானாக. மலக்கு துஆ செய்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குல் ஆமீன், ஏ நபியே நீங்க ஆமீன் சொல்லுங்க என்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மிம்பர் படியில வச்சு ஆமீன் சொல்றார். சகோதரர்களே, இப்படியான ரமலானாக எம்முடைய ரமலான் ஆகிவிடக் கூடாது. சகோதரர்களே, இந்த ரமலான பெருமதியாக பயன்படுத்துவோம். குர்ஆன் ஓதுவதற்கு, அமல் இபாதத் செய்வதற்கு, நலவான காரியங்கள் செய்வதற்கு. சகோதரர்களே, இஃப்தாருடைய நேரம் பெருமதியான நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இஃப்தாருடைய நேரம் துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். சில துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு தந்தார்கள். யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர்லி, யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர்லி.
கொடையின் விசாலத்தன்மையுடையவனே, என்ன மன்னிச்சிடியா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துஆக்கள். சகோதரர்களே, இஃப்தாருடைய நேரம் ஓதுவோம், அல்லாஹ்விடம் மன்றாடுவோம், தேவைகளை முன்வைப்போம். இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்துவோம், குர்ஆனுக்கென்று ஒதுக்குவோம், அமல் இபாதத்துக்கென்று ஒதுக்குவோம். சகோதரர்களே, எமக்கு வரக்கூடிய நலவுகள் எல்லாம் இந்த மாதத்தில் வரும் என்றால் பன்மடங்கு நன்மைகள் இந்த மாதத்தில் குமியும். சகோதரர்களே, நாம் நினைக்கிறோம், ஆரம்பத்தில் மட்டும் வந்து தொழுதுட்டு 27ஆம் கிழமை தௌபா செஞ்சா எல்லாம் போகும் என்று நினைக்கிறோம். சகோதரர்களே, 27 மட்டும் தௌபா அல்ல, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய தௌபா, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய தௌபா. அதுவும் ரமலானில் விசேஷமாக ஒவ்வொரு இஃப்தாரிலும் செய்ய வேண்டிய தௌபா சகோதரர்களே. எனவே இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.